சரி, கிட்டத்தட்ட இதுல வந்து 20 லட்சம் பெறுமதியான கிஃப்ட் வந்து தம்பிக்காக இந்த பிறந்த நாளுக்காக வந்திருக்குது. அஜீஸ் குட்டிக்காக ஒரு அழகான மோட்டார் சைக்கிள் அனுப்பியிருக்காங்க.
ஒரு கணம் ஒரு போதும் பிரியக்கூடாதே, என் உயிரே என் உயிரே நீ அழுகக்கூடாதே.
நீ கண்ட கனவெதுமே கலையக்கூடாதே, நான் இருக்கும் நாள் வரைக்கும் நீ அழுகக்கூடாதே.
கிடைச்சது இழக்கிறதும் இழந்தது கிடக்கிறதும் அதுக்கு பழகுறதும் நியாயந்தானடி.
கொடுத்தது எடுக்கிறதும் வேற ஒண்ணு கொடுக்கிறதும் நடந்தது மறுக்கிறதும்.
ஹலோ, வணக்கம்.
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 நாங்க அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரியில இருந்து வந்திருக்கிறோம்.
ஓ,
சரி, உங்களோட செல்ல மகன் பேர் என்ன?
அஜித்.
அஜீஷ். சரி, அஜீஷுக்கு இன்றைக்கு முதலாவது பிறந்த நாள் என்று சொல்லி யாரோ ஆக்கள் அன்பா கேக் அதோட சேர்த்து அவருக்காக சில கிஃப்ட்ஸ் வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. அஜீஷ் குட்டி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஓகே, அஜீஷுக்காக ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்காங்க. இந்த பிறந்த நாள்ல இத கட் பண்றதுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க. எல்லாரும் பிளான் பண்ணி ஒரே கலர்ல நிக்கிறீங்க. அம்மா மட்டும் கலர் டிஃப்ரெண்ட் ஆயிடுன்னு. சரி, ஓகே. எல்லாரும் பாக்குறதுக்கு இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. அதை விட அஜீஷ் தான் இன்றைக்கு ஹீரோ. அப்ப அவர் ரொம்ப வடிவா இருக்காரு இந்த ட்ரெஸ்ல. சரி, அவருக்காக யார் இந்த கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
மகன் ஒன்று நிற்கிது பிரான்சில்.
அனுப்பியிருக்கேன்.
மகன் அனுப்பியிருப்பார். ஓ, பிரான்ஸ்ல இருக்கிறார் என்ன?
பிரான்சில்
என்ன பேர் அவருக்கு?
அபிஷேக்.
அபிஷேக். இது அபிஷேக் இருந்து வரலையே.
அப்ப லண்டன்ல இருந்து மாமன், குட்டி மாமன்.
குட்டி மாமா சிவான், அவர் லண்டன்ல இருக்கிறார்.
சரி, அப்ப லண்டன்ல இருந்து வந்திருக்க மட்டும் ஒரு டவுட் இருக்கு.
அவரும்
அப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க என்ன தம்பிக்காக அனுப்புறதுக்கு.
ஆமா.
ஆனா இது தம்பியோட ஃபர்ஸ்ட் பர்த்டே, அவருக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் இப்ப அவர அனுபவமோ இதுல புரிதலோ இருக்காது. ஆனா அவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறது மூலமா அவர் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு இவ்வளவு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்திருக்குன்ட்டு அவர் சந்தோஷப்படுவார்.
ம்.
சரி, ஆனா அவர் வளரும் வரைக்கும் அம்மா அப்பா தான் அவரோட கேள்விக்கான பதிலா இருக்க போறீங்க. அதான் நாங்க உங்கள்ட்ட கேட்கிறோம். சரி, என்னென்ன கிஃப்ட் எல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்கன்னு சொல்லி பாப்போம். அதுக்கு பிறகு கெஸ் பண்ணுங்க யார் இதை அனுப்பியிருப்பாங்கன்ட்டு. இப்ப அஜீஷ் குட்டிக்காக 5 லட்சம் பெறுமதியான காசு வந்து கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க. லைஃப்ல நிறைய செல்வங்கள் இருக்கணும் தான் இப்படி 5 லட்சம் பெறுமதியான காசையும் கொடுத்து விட்டுருக்காங்க. அப்ப இனித்தான் பிறந்த நாள் கொண்டாட்டம் எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாம்.
சரி, அப்ப இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முதலே நாங்க வந்துட்டோம் கிஃப்டோட.
ஓகே.
அவருக்கு ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கணும்ன்றதுக்காகத்தான் இந்த ஒரு அழகான குடும்பத்துக்கு ஒரு சந்தோஷமான நினைவை ஏற்படுத்தி தரணும்னு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க.
ம்.
சரி, அடுத்த கிஃப்டையும் பாப்போம் என்ன.
ம்.
சரி, அஜீஷ் குட்டிக்காக பிஸ்கட் பாஸ்கெட் அனுப்பியிருக்காங்க. அவருக்கு நிறைய பிஸ்கட் பிடிக்கும் போல இருக்கு. அஜீஷ் குட்டின்னு 41க்கு நாங்க வந்திருந்தோம். அவர் தொட்டிலாட்டு விழாக்கு நாங்க வந்திருந்தோம். அதே மாதிரி அவர் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கும் வார சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ம்.
சரி, அவருக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பாப்போம்.
ட்ரெஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. சரி, அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். அவருக்காக ஷூ அனுப்பியிருக்காங்க. யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி அவருக்கு என்னென்ன விஷயம் எல்லாம் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி தான் கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. சரி, அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம்.
ம். அம்மா சின்ன கதை.
சரி, அவருக்காக ஒரு குட்டி கதிரை வந்து அனுப்பியிருக்காங்க.
அதை முன்னுக்கு வச்சுட்டு அப்படியே வச்சிடலாம்.
இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம். என்ன அடுத்தடுத்து என்ன கிஃப்ட் எல்லாம் வருதுன்னு சொல்லி.
ஆ. ம். அப்பா அப்பா காட்டுறம்மா.
சரி, திறந்து பாருங்க.
செய்யணும் வந்து.
சரி, அவருக்காக செயின் அனுப்பியிருக்காங்க. சரி, அப்படியே போட்டு விடுங்க அவருக்கு. சரி, அப்ப ஹாப்பியா அப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்தது அம்மாக்கும் அப்பாவுக்கும் சந்தோஷம்.
ஓகே.
ஓ,
சரி, அப்ப யாரு இதை அனுப்பியிருப்பாங்க அதுதானே கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ளணும். என்ன யாரு அனுப்பியிருப்பாங்க நீங்க கெஸ் பண்ணுங்க, யார்கிட்ட இருந்து வந்திருக்குமென்னு சொல்லி.
மகன்.
மகன் அனுப்பியிருக்கேன்.
மகன் தான் அனுப்பியிருப்பார் என்று நீங்க நினைக்கிறீங்க. சரி, மகன் இங்க இல்லாததால தம்பிக்காக அனுப்பியிருப்பாருன்னு உங்களுக்கு தோணுது.
ஆமாம்.
கண்டிப்பா தம்பி மிஸ் பண்றாரா இல்லையா, அம்மா அப்பாவும் மகனை ரொம்ப மிஸ் பண்றீங்க போல என்ன. சரி, ஓகே, அவரும் அங்க இருந்து மிஸ் பண்ணுவாரு தானே இப்படி ஒரு ஃபங்க்ஷனை. சரி, ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பாப்போம் என்ன.
ஓகே.
அஜீஸ் குட்டிக்காக ஒரு அழகான மோட்டார் சைக்கிள் அனுப்பியிருக்காங்க. அவர் இதுல ரவுண்ட் எல்லாம் போகணுமாம்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காங்க. அவருக்கு ரொம்ப மோட்டார் பைக் என்று சொன்னா பிடிக்குமாம், அதுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க.
ஆ.
அஜீஸ் குட்டி, உங்களுக்கு பைக் பிடிக்குமா?
ஆமாம். ம்.
பிடிச்சிருக்கா?
ஆ. தம்பிக்கு தான். ம்.
சரி, ஓகே, அப்ப தம்பிக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் தான் அனுப்பி விட்டுருக்காங்க. தம்பிக்காக ஒரு அன்பா ஒரு கவிதையும் அனுப்பி இருக்காங்க.
கேட்டு. ம்.
அத பார்த்தாலும் தெரிஞ்சிடும் யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்காங்கன்னு சொல்லி.
ம்.
அதை பாப்போம் என்ன.
என் அன்பு தம்பிக்கு. கருவறை தனியறைதான், விடுமுறை விடுமுறைதான். என்னறை உன்னறைதான், உன்னறை அது என்னறைதான். தாய்மை அது சிறப்பறைதான், சேய்மேல் அது பொறுப்பறைதான். சக உதரத்தில் பிறந்த சகோதரனே, சக உதிரத்தில் பிறந்த கலைமகனே, உடன் பிறந்ததால் உடன் பிறப்புதான், தடம் பதித்ததால் இடம் உயர்வுதான். தம்பி ஆனாலும் என் தலைமகன் நீ அல்லவா, தமையனானாலும் உன் தகப்பன் நானல்லவா. ஒரு அச்சில் இருபிறவி நாம், இருவுருவில் ஒரு அச்சு நாம். உன்னோடு நானானேன், காணாமல் போனேனே. என் விளைநிலத்தின் பயிர் நீ, என் உடல் கூட்டின் உயிர் நீ. நான் பெறாமல் பெற்ற என் தவப்புதல்வன், என்றென்றும் நீயே என் தலைப்புதல்வன். ஆண்டுகள் கோடி ஆனாலும் உறவுகள் பல போனாலும் என் உயிர் நீயே, உனக்கு நான் தாயே. என் குருதி ஓட்டத்தின் இறுதி ஓட்டம் வரை உன்னோடு நான். இது நம் கருவறை காதல்.
என் உயிருக்கு இந்த உடலின் மடல்.
எனக்குன்னு ஒரு பாசக்கார எனக்கு பிடிச்ச தம்பி இருக்கான். அவனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு பிடிச்சது எல்லாமே பண்ணுவேன். அவன் மேல எனக்கு அவ்வளோ பாசம் இருக்கு. அந்த பாசக்கார என் தம்பிக்கு இன்னைக்கு பர்த்டே. ஹாப்பி பர்த்டேடா தம்பி. நீ என்னோட பாசக்கார சிங்கக்குட்டி. லவ் யூடா செல்லக்குட்டி.
இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, தம்பி குட்டிட்ட ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்காங்க, போட்டோஸ் எல்லாம் போட்டு கலெக்ட் பண்ணி.
ம் ம்
சரி, ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம். சரி, இதுவும் ஒரு போட்டோஸ் எல்லாம் போட்டு கலெக்ட் பண்ண இன்னொரு ஃப்ரேம்.
ம்
அடுத்ததா இன்னும் ஒரு கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, அதையும் பார்ப்போம்.
ஆ
சரி, ஓகே, இதுவும் ஒரு அழகான ஃப்ரேம், தம்பியோட போட்டோஸ் எல்லாம் போட்டு அனுப்பி விட்டுருக்காங்க.
ம் சரி.
சரி, யார் அனுப்பினதுன்னு சொல்லி நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்றாலும் நான் சொல்றேன் யார் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பினதுன்னு சொல்லி. சரி, இந்த அஜிஸ் இந்த முதலாவது பிறந்த நாள்ல ஒரு அழகான நினைவை இந்த ஒரு குடும்பத்துக்கு ஏற்படுத்தி தரணும் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட பிரான்ஸ்ல இருந்து இந்த ஃபேமிலிக்காகவும் அவரோட தம்பிக்காகவும் இந்த கிஃப்ட அனுப்பி இருக்கிறேன். அதுலயும் இந்த பைக் வந்து மச்சான் ரோபின் அவங்க அனுப்பியிருக்காங்க. இது ஒரு ஃப்ரேம் வந்து அக்கா அக்ஷயா, இன்னொரு ஃப்ரேம் வந்து அண்ணா வாருஷன் அவங்களும் அனுப்பியிருக்காங்க.
ம்
சரி, மற்ற எல்லா கிஃப்டும் எல்லா இந்த ஒரு அரேஞ்ச்மெண்ட்டும் செய்தது வந்து பிரான்ஸ்ல இருந்து மகன் அபிஷன் அவங்க தம்பிக்காக அனுப்பியிருக்காங்க. சரி, கிட்டத்தட்ட இதுல வந்து 20 லட்சம் பெறுமதியான கிஃப்ட் வந்து தம்பிக்காக இந்த பிறந்த நாளுக்காக வந்திருக்குது. சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் தம்பியோட பிறந்த நாளுக்கு வருமென்று சொல்லி?
இல்ல.
இல்ல. அப்ப சந்தோஷம் தானே?
ஆமாம்.
சரி, ஓகே. அப்ப என்ன சொல்ல போறீங்க அப்ப மகன் இப்படி ஒரு கிஃப்ட தம்பிக்காக அனுப்பினதுக்கு?
நன்றி நன்றி.
சரி, தம்பி இந்த மச்சானும் அனுப்பி விட்டுருக்காரு, அவருக்கு என்ன சொல்ல போறீங்க? சரி, அச்சு சர்ப்ரைஸ் டெலிவரி சார்பாகவும் ஃபேமிலி மெம்பர் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அஜீஷ் குட்டி.
ஆ
எந்தவித நோய் நொடியின்றி ஆரோக்கியம் அவர் வாழணும்னு அவருக்காக நாங்க ஆண்டவனை பிரார்த்திச்சு கொள்றோம். நன்றி எனக்காக டைம் தந்ததுக்கு. நீங்க கேக் கட் பண்ண போறீங்களா இப்ப?
ஓகே.
இல்ல இப்ப கட் பண்ணுவோம்.
இப்போ கட் பண்ணுங்க.
சரி, ஓகே, நம்ம கேக் கட் பண்ணுவோம்.
கத்தி.